அதிமுக கூட்டணியில் பாமகவிற்கு அதிக இடங்கள் ஒதுக்கப்பட்டதால் சிலருக்கு வயிற்று எரிச்சல் என பாமக நிறுவனர் ராமதாஸ் மு க ஸ்டாலினை மறைமுகமாக விமர்சித்தார். விழுப்புரம் மாவட்டம் பாட்டனூரில் நடந்த அக்கட்சியின் சிறப்பு குழு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ் இவ்வாறு கூறினார். கூட்டணி அறிவிப்புக்கு முன்பே அதிமுக பாமகவும் கைகோர்த்து கொண்டதாகவும் ராமதாஸ் விளக்கமளித்தார்.
நாடாளுமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா மேலவை தொகுதி என்பதை கேள்விப்பட்ட சிலர் வயிறெரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
முன்னதாக பேசிய பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அரசியல் சத்திரியனாக மட்டும் இல்லாமல் சாணக்கியனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். பாமகவை விமர்சிக்கும் தகுதி யாருக்கும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். பல சாதனைகள் செய்த பாமக நிறுவனர் ராமதாசுக்கு அங்கீகாரம் கொடுக்காத கட்சிகள் பாமக வளரக்கூடாது என விமர்சித்து வருவதாகவும் கூறினார்.
அப்ப நம்ம மேல நம்ம எப்படியோ வளரக்கூடாது, முன்னுக்கு வந்துடக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது, அவ்வளோ பொறாமையில மத்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம சத்திரியனா இருந்தா மட்டும் போதாது, சாணக்கியனாவும் இருக்கணும்.